எண்கள் அறிவேன். குட்டீஸ், இப்போ நாம ஒன்று முதல் பத்து வரை உள்ள எண்களை வச்சு ஒரு பாட்டு பாடலாமா? ஒரு எலி ஓடி வந்து ஊரெல்லாம் சுத்திச்சான், இரண்டு எலி ஓடி வந்து ரெட்டை கொம்பு ஊதிச்சான், மூன்று எலி ஓடி வந்து முக்காலி போட்டுச்சான், நான்கு எலி ஓடி வந்து நாதஸ்வரம் வாசிச்சுச்சான், ஐந்து எலி ஓடி வந்து மஞ்சள் அரைச்சிச்சான், ஆறு எலி ஓடி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிச்சான், ஏழு எலி ஓடி வந்து ஏணி மேலே ஏறிச்சான், எட்டு எலி ஓடி வந்து எட்டி எட்டி பார்த்துச்சான், ஒன்பது எலி ஓடி வந்து ஒய்யாரமா நின்னுச்சான், பத்து எலி ஓடி வந்து பணியாரம் தின்னுச்சான், பணியாரம் தின்னுச்சான். குட்டீஸ், இப்போ நாம் இந்த எண்களை சொல்லி பார்க்கலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. குட்டீஸ், நீங்களும் அழகாக கூடவே சொன்னீங்க. வாழ்த்துக்கள்.